ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு சாதாரண உணவுப் பொருள் பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நிலக்கடலை. இதை பலரும் கிராமத்து பாதாம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. இந்த சிறிய கடலைக்குள்ளே எத்தனை அற்புத மருத்துவ குணங்கள் இருக்குன்னு தெரியுமா? இந்த நிலக்கடலையை தான் சிறந்த பயிர் வகைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. உலக அரசியலோட கவனத்தை பெரும் அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த நிலக்கடலை. இந்தியாவிலையும் சீனாவிலையும் அதிக பயன்பாட்டில் உள்ள ஒரு பயிர்னா அதுதான் இந்த நிலக்கடலை. 16வது நூற்றாண்டில் உலகம் முழுக்க பரவ தொடங்கியது. நம்ம ஊரில் சமையலில் பயன்படுத்துகிற எண்ணெயில் அதிகமான எண்ணெய் கடலை எண்ணெயாக தான் இருந்திருக்கு. இதனால தான் இயற்கையாகவே நம்ம மக்களை விட அயல் நாட்டு மக்களுக்கு அதிகமான உடல் உபாதைகள் ஏற்படுது. நமக்கு நோய்கள் அவ்வளவா வந்ததில்லை. இந்த வேர்க்கடலை இனப்பெருக்கத்துக்கு உகந்தது. காட்டில் கடலை சாகுபடி செய்யும் போது எலிகள் அதிக குட்டி போடும். அதை போல தான் அந்த கடலை செடியை மேய்கிற ஆடு மாடு இது எல்லாமே அதோட உயிரினங்களும் குறையே இல்லாமல் குட்டி போடும். அது போல தான் மனுஷங்களுக்கும். இந்த வேர்க்கடலையோட வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வர்றவங்க நம்ம ஊர் இளவட்டங்களில் அசால்ட்டாக தூக்கி போடுவாங்க. அவ்வளோ நன்மை இருக்குது இந்த நிலக்கடலையில். ஒரு பொருளில் நன்மை மட்டும் இருக்குமா? இல்லைல்ல, அதோட தீமைகளும் ஒரு சிலது இருக்குது. அது என்னென்னு இப்போ நம்ம சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த நிலக்கடலையில் என்னென்ன சத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் நிறையவே புரதம் இருக்குது. அதாவது இறைச்சி, முட்டை இதில் இருக்கிறத விட அதிகமான புரதம் இந்த நிலக்கடலையில் இருக்குது. இரும்பு சத்து, potassium, magnesium, calcium, vitamin E, phosphorus, thiamine, niacin. நிலக்கடலையில் 24 கிராம் மோனோசாச்சுரேட்டட் வகை கொழுப்பு இருக்குது. பாலி அன்சாச்சுரேட்டட் 16 கிராம் இருக்குது. இந்த ரெண்டு வகை கொழுப்புமே நம்ம உடம்புக்கு நிறைய நன்மை செய்யும் கொழுப்பு. பாதாமை விட நிலக்கடலையில் நன்மை செய்யும் கொழுப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம நாட்டை அந்நியர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த நிலக்கடலையோட நன்மைகள் தெரிஞ்சு அதை நம்ம சாப்பிடாம இருக்கிறதுக்காக அவங்க நிறைய இடையூறு செஞ்சுருக்காங்க. உதாரணமாக சொல்லப்போனால் நிலக்கடலை சாப்பிட்டா உடல் எடை கூடும் அப்படின்னு ஒரு தவறான புரிதலை அவங்க நம்ம நாட்டில் பரவியிருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுக்கு மாறாக உடல் எடை குறைக்கும் ஒரு நல்ல டயட் உணவு தான் இந்த வேர்க்கடலை. இவ்வளோ சத்தும் மகத்துவமும் கொண்ட இந்த வேர்க்கடலை முன்பை விட இப்போ நமது பயன்பாட்டிலிருந்து நிறையவே குறைஞ்சிருக்கு. மற்ற உலக நாடுகளில் வேர்க்கடலை பயன்பாடு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அந்நிய நாட்டிலிருந்து வந்த பாதாம், பிஸ்தா போன்ற அந்நிய பொருட்களோட சந்தைக்காகவே நம்மளோட வேர்க்கடலை மீது தவறான வதந்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. கடலை எண்ணெய் கொழுப்பு அதிகரிக்கும், இதய கோளாறு ஏற்படுத்தும், உடல் எடை கூடும் அப்படின்னு பல தவறான செய்திகளை பரப்புனாங்க. நாமும் அதன் காரணமாக நம்ம வாழ்க்கை முறையிலேருந்து நம்மளோட மண்ணுக்கு கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாத, பெயரே தெரியாத பல எண்ணெயை பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய வாழ்க்கை முறையில் நிலக்கடலையில் செய்த பல பலகாரங்கள் தினசரி பயன்பாட்டில் இருந்து வந்தது. அதில் ஏறத்தாழ எல்லாமே இன்றைக்கி இழந்துட்டு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி இருக்கிற இளைய சமுதாயம் கல்வியில் அடுத்த கட்டத்தில் நின்று நம்ம இழந்த பல விஷயங்களை அதோட உண்மையை அறிஞ்சு மீட்டெடுக்கும் முயற்சியில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த செயல்கள் மூலம் நமக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்குது. வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்த்து செஞ்ச கடலை உருண்டை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் தரும் ஒரு பலகாரம்னு சொல்லலாம். தினமும் சாப்பிட்றது சால சிறந்தது. உயர்நாட்டு ரக வேர்க்கடலை சுத்தமான குண்டு வெல்லம் சேர்த்து வீட்டு தயாரிப்பில் வேர்க்கடலை உருண்டை செஞ்சு இப்போது அடிக்கடி வித்துட்ருக்காங்க. இந்த நிலக்கடலையில் புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் நிறைஞ்சிருக்கு. அதனால் உடலுக்கு அதிக சக்தி தருது. வேலை அதிகமாக செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த சிற்றுண்டின்னு சொல்லலாம். இதில் உள்ள மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை இது அதிகரிக்குது. ஸோ இதயத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒன்று தான் இந்த நிலக்கடலை. இந்த நிலக்கடலையில் கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் நிறைய இருக்குது. இதனால் எலும்பு பலம் மற்றும் பற்களோட ஆரோக்கியம் மேம்படும். எலும்புக்கும் பற்களுக்கும் அவ்வளவு நல்லது. இதனால் நிலக்கடலையில் உள்ள நயாசின் மூல செயல்பாட்டை தூண்டும். நினைவாற்றலை அதிகரிக்க இது உதவும். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல சிற்றுண்டி மாதிரி. இந்த நிலக்கடலையில் ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கிறதால கர்ப்பிணிகளுக்கு கூட இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. குழந்தையோட வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்கும். இந்த நிலக்கடலையில் இருக்க ரெஸ்வெராட்ரோல் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை தடுக்கும் சக்தி கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இதில் புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்பு நிறைய இருக்கிறதால ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. ஸோ சுகர் பேஷண்ட்க்கு ரொம்பவே நல்லது. இந்த நிலக்கடலையை சாப்பிட்டா வயிறு நிறைவாக இருக்கும். அதிகமாக சாப்பிட்ற பழக்கத்தை நம்மளால் ஈஸியாக குறைக்க முடியும். ஸோ எடை குறைக்க விரும்புகிறவங்க அவங்களோட டயட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். வைட்டமின் இ, ஜிங்க் ஆகியவை தோலை பிரகாசமாக வச்சுக்கொள்ளும். முடி வளர்ச்சிக்கும் உதவும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கலை நீக்கும், குடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும் பிரச்சனை இருக்குது. நிலக்கடலை கடுமையான அலர்ஜி தரும். சுவாசக்கேடு, தோல் சுருக்கம், வீக்கம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். அதிகப்படியான கொழுப்பு இருக்கிறதால நிலக்கடலை சத்து நிறைஞ்ச உணவு. அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை கூட கூடும். தவறாக சேமித்து வச்ச நிலக்கடலையில் பூஞ்சை பிடித்தா அதில் ஆஃப்லாடாக்சின் அப்படிங்கிற நச்சு உருவாகும். அது கல்லீரல் புற்றுநோய் வர ஏற்படுத்தும் ஆபத்து உண்டாகும். இந்த நிலக்கடலையை அதிக அளவில் தொடர்ந்து சாப்பிட்டா கல்லீரல் சிறுநீரகத்திற்கு சுமையை அதிகரிக்கும். ஸோ கல்லீரல் சிறுநீரகம் பாதிப்புக்கு உள்ளாகும். அதிகமாக சாப்பிட்டா வாயு வீக்கம், செரிமான கோளாறுகள் ஏற்படும். குடலில் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். அப்போ இந்த நிலக்கடலையை நம்ம எப்படி தான் சாப்பிடணும்? வறுத்து சாப்பிட்றது சிறந்தது. அதிக எண்ணெயில் பொரித்து கொள்ளாமல் உலர்ந்து வறுக்கிறது ரொம்பவே நல்லது. காலை நேரத்தில் சிறிதளவு சாப்பிட்டா உடலுக்கு நல்ல சக்தி தரும். குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் எல்லாருக்குமே இது பொருத்தமான ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
இந்த நிலக்கடலையில் ட்ரிப்டோபின் அப்படிங்கிற ஒரு முக்கிய அமினோ அமிலம் நிறைய இருக்குது. இது நம்மளோட மூளை நரம்புகளை தூண்டும் செரட்டோனின் அப்படின்ற உயிர் வேதிப்பொருளை சுரக்க உதவியாக இருக்குது. இதனால் நம்மளோட மன அழுத்தம் குறையப்படுது. இதில் இருக்கிற வைட்டமின் B3 மூளையோட செயல்பாட்டை தூண்டுறதோட நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்யுது. நிலக்கடலை மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக் மாதிரி. இந்த கடலையில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. அதே போல் இரும்பு சத்து, துத்தநாகம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் டி நிறையவே இருக்குது. இறைச்சி உணவை விரும்பாதவங்க அதற்கு மாறாக இந்த நிலக்கடலையை சாப்பிடலாம். இதில் இருக்கிற சத்துக்கள் மூலம் முதுமையை நம்மளால் தள்ளி போட முடியும், இளமையை பராமரிக்க முடியும். நிலக்கடலையில் உள்ள பாலிஃபினால்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் வருவதை தடுக்கிறதோட இளமையை பராமரிக்கவும் இது உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலக்கடலையை தினமும் ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டு வர்றதன் மூலம் பித்தப்பைக்கல் உருவாவதை நம்மளால் தடுக்க முடியும். 20 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் 25% பித்தப்பைக்கல் உருவாகும் வாய்ப்பை இந்த நிலக்கடலை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க, இந்த நிலக்கடலை ஒரு சாதாரணமாக உணவாக தோன்றினாலும் அதில் மறைஞ்சிருக்கிற மருத்துவ குணங்கள் ரொம்பவே அதிகம். சரியான அளவிலும் முறையிலும் சாப்பிட்டா அது கிராமத்து சூப்பர் ஃபுட்டாக மாறும். ஆனால் அதிகமாக சாப்பிட்றது, பூஞ்சை பிடித்த கடலை சாப்பிட்றத நம்ம தவிர்க்க வேணும். அதனால் அளவோடு சாப்பிடும் நிலக்கடலை தான் மருந்து அப்படின்றத நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த கடலையில் செய்கிற பர்ஃபி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.